உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேங்க. அஞ்சு கேட்கலான்னு தோணுதுதான். ஆனால் அவகிட்ட இந்த விஷயத்தை பற்றி கேட்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அதான் உங்ககிட்ட கேட்குறேன். ஏங்க உங்கள் தங்கச்சி இப்படி இருக்கா? இவ்வளோ மோசமாக இருக்கா? ச்சே, நானாக இருந்தால் ஒரு பொண்ணு அந்த மாதிரி காரியம்லாம் செய்யவே மாட்டேங்க. அவளுக்குலாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா இல்லையான்னு தெரியல. பச்சை குழந்தை அவள் வயிற்றுல வந்து பிறந்திருக்கு. அது என்ன பாவம் மன்னிச்சு பிறக்கும் போதே தன் அம்மா கூட இருக்காம யாரோ ஒரு பொண்ணுக்கிட்ட கொடுக்குறாளே, எப்படிதான் அப்படி மனசாட்சி இல்லாமல் கொடுக்குறான்னு எனக்கு தெரியல. அவகிட்ட கேட்கணும், அவகிட்ட சண்டை போடணும்னு எனக்கு தோணுதுதான். ஆனால் வேண்டாம், ஏன் தேவையில்லாம அவகிட்ட நான் ஏதாவது பேச போய் அவ கோவப்பட்டு கத்த ஆரம்பிச்சு தேவையில்லாம பிரச்சனைகள். அதனால தான் நான் பேசாமல் விட்டுட்டேன். ஆனால் உங்களுக்கும் மனசாட்சி இல்லை, நீங்களும் சேர்ந்துட்டு குடு குடுன்றீங்க குழந்தைய. நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்லவும் அவ பாட்டு கொடுத்துட்டா. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. நீங்கள் சொன்னீங்க, அவ கொடுத்துட்டா.
சோனி, முடிஞ்சு போச்சு. தேவையில்லாம எதுக்கு பெரிய பூகம்பத்தை உருவாக்கிட்டு இருக்கா? அவ கொடுத்துட்டா, அவ வாங்கிட்டு போயிட்டா, அவ்வளோதான். உனக்கு தெரியாது சோனி, இந்த குழந்தையால எனக்கு ஒரு திங்கிங் என்னன்னா, இந்த குழந்தையால ஒருவேளை சரவணனுக்கும் அஞ்சுக்கும் எதுவும் சண்டை வந்துடுமோ, அவங்களுக்குள்ள சின்ன மனஸ்தாபம் ஏதாவது வந்துடுமோ அப்படின்னு தான் எனக்கு சின்ன யோசனை தெரியுமா? அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்துட்டா என்ன பண்ண? பாவம் அந்த பிள்ளைக்கு செகண்ட் லைஃப் அமைஞ்சிருக்கு. குழந்தையும் அந்த பிள்ளை அபார்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுச்சு. ஏதோ குழந்தை பிறந்துடுச்சு நல்லபடியா. அது பாரு, அவனுக்கு தெரியப்பட்டு அவன் வந்து கேட்டு அவனுக்கு கடவுள் குழந்தை இல்லைன்னு சொல்லி இப்படி எப்படியெல்லாம் மாறி கடைசியில் அந்த குழந்தை தான் அப்பா கிட்ட தான் வளரணும். எந்த கையால் நம்ம அழிக்க பார்த்தாரோ அதே கையில் தான் அந்த குழந்தைக்கு அது இதுன்னு வாங்கி தரணும். அந்த குழந்தை அவர் கையில் தான் வளரணும்னு சொல்லி கடவுள் எழுதியிருக்கு. இதெல்லாம் பாரு, நினச்சி பாரு, எவ்வளோ பெரிய விஷயம் இல்லை? இந்த மாதிரி யாருக்காவது நடக்குமா என்ன? இதெல்லாம் மிராக்கிளாக இருக்குது. உண்மையாக எனக்கு தெரிஞ்சு இது எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. நீ என்ன நினைக்கிறியோ எனக்கு அது தெரியாது.
ஆனால் அந்த சரவணனை மட்டும்தான் குழந்தைய கொடுக்க வேணாம், குழந்தைய கொடுக்க வேணாம்னு சொன்ன ஒரே ஆள். ஆனால் யாராவது இங்கே இருக்கவங்க யாராவது குழந்தைய கொடுங்க, குழந்தைய கொடுக்க வேணாம் அப்படின்னு நீயா இருந்தாலும் சரி, அத்தையாக இருந்தாலும் சரி, மாமாவாக இருந்தாலும் சரி, யாராவது நினச்சிங்களா? எனக்கு சொல்லலாம்னு தோணுது. நம்ம சொன்னோம்னா அந்த அஞ்சு சத்தியமாக கேட்க மாட்டா. நீங்கள் எல்லாரும் அவளுக்கு தைரியம் கொடுக்கும்போது நம்ம சொன்னால் மட்டும் கேட்கவா போறாவ? அவளே ஒரு சரியான இத்து போனவ. அதனால தான் நான் எதுவுமே கண்டுக்கிறல. போ, யாரோ யார் பிள்ளைய கொடுத்துட்டு போட்டோம், நமக்கு தேவையா அப்படின்ட்டு விட்டுட்டேன். எப்படி தான் மனசு வருதோ தெரில. ஆனால் எனக்கே அந்த குழந்தைய மிஸ் பண்ணுறேன். மார்னிங் எழுத உடனே ஓடி போய் பார்ப்பேன் என்ன பண்ணுறான்னு. அப்பப்போ ஓடி போய் என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா ரூமில் எட்டி எட்டி பார்த்துட்டே இருப்பேன். அந்த ரூமை முத பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்படி தாயும் பேசையும் இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கீங்களே, ஏங்க அந்த குழந்தைக்கு தாய்ப்பாலுங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியம். ஏங்க இப்படி ஒரு 3 மாதமும் 6 மாதமும் கழிச்சு கொடுத்துருக்கலாம்ல, இப்போ தூக்கி கொடுத்துட்டாலேங்க.
என் கிட்ட சொல்லி நான் என்ன பண்ணுறது? அவ கொடுத்துட்டானா கொடுத்ததாவே இருக்கட்டும், போறா போ. நம்ம பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவளாச்சு அவ குழந்தையாச்சு. என்கிட்ட சும்மா நொய் நொய்ங்காத. போ சோனி, வேற வேலை இருந்தா போய் பாரு.
மேலே இருந்தாவா?
எனக்கு இதுதான் பெரிய வேலை. ஏன்டா பிரிச்சாங்கன்னு நினச்சிட்டு கவலையில் இருக்கேன். அதான் வேலை இருந்தால் போய் பார்க்கணும்.
தோணுதுதான், அம்மா பிள்ளை பிரிஞ்சுட்டே அப்படின்னு தோணுதுதான். அந்த பிள்ளைக்கு குழந்தை இல்லாததுனால அந்த பிள்ளை அம்மா பார்த்துக்கிறத விட டபுள் மடங்கு, ஏன் ட்ரிபிள் மடங்கு கூட பார்த்துக்கும். ஏன்னா அதோட அருமை குழந்தை இல்லாதவங்களுக்கு மட்டும் தானே தெரியும். அதனால அந்த பிள்ளை சூப்பராக பார்த்துக்கும். நீ குழந்தைய பற்றி கவலைப்பட தேவையே இல்லை.
அதுக்காக அப்படிலாம் பண்ணாதீங்க சரிங்களா? சரி, உங்கள்கிட்ட பேசி பிரயோஜனமே இல்லை. யாராவது ஒரு ஆள் ஒரு வார்த்தை சொன்னீங்களா? யாராவது சொல்லுங்க, நான் எதிர்பார்த்தேன்னா ஒருத்த வாயிலையாவது குழந்தைய கொடுக்காதம்மான்னு வரவே இல்லையே.
சரி விடு சோனி, நம்ம குழந்தைங்க.
அத்தை வச்சுருக்காங்க. அத்தை ஒரே அழுக, என்னடா அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. அழுது என்ன பிரயோஜனம்? இனி அழுது என்ன பண்ணுறது? இனி அழுது ஒன்றும் பண்ண முடியாது. திரும்பி குழந்தைய போய் வாங்கவா முடியும்? இல்லை தருவாங்களா? தர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இனிமேல்லாம் குழந்தைய கொடுக்க மாட்டாங்க சோனி.
ம் ஆமாம். ஷோ, என்னது நைட்டில் தூங்கவே தூங்காதா? இப்படி முழிச்சிட்டே இருக்கா பிள்ளை அந்த பிள்ளை. ஏய் தூங்க மாட்டியா பாப்பா நீ? அம்மாவுக்கு தூக்கம் தூக்கமாக வருது பாப்பா. பார்த்தா பாவமாக தெரிலையா உனக்கு? எனக்கே எப்படி தூக்கம் வருது தெரியுமா? இப்படி குரான்னு முழிச்சிட்ருக்கே, உனக்கே இது நல்லா இருக்கா? ப்ளீஸ் பாப்பா தூங்குறியா? உங்கள் டேடியை பாரு எப்படி தூங்குறாருன்னு. கொஞ்சமாவது நான் முழிச்சிட்டு உட்காந்துருக்கேனே. சரி, அந்த குழந்தைய நம்ம கொஞ்ச நேரம் பார்த்துப்போம். ஆர்த்தி தூங்கட்டுன்னு நினைக்கிறாரா? ஜாலியாக தூங்கிட்டு இருக்காரு. என்ன பார்த்தா பாவமாக தெரியல? ஆ சோப்பா, பேசாமல் அவரே எழுப்பி உட்கார வச்சிருவோமா? என்னடி உட்கார வைக்கவா உங்கள் டேடியை? எனக்கு தூக்கம் வருதில்ல. இது மாதிரிலாம் நடுராத்திரியில் எழுந்திருக்கவே மாட்டேன்டி. நான் பாட்டுக்கு ஜாலியாக தூங்கிட்டு இருப்பேன். ஆனால் உன்னை தரமாட்டேன்னு சொன்னாங்கல்ல, அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக செம்மையாக அழுக. சரி பரவாயில்ல, எங்கிட்ட கைக்கு வந்துட்டேன். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பரவாயில்ல, எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏங்க இங்கே பாருங்க விக்கி மாமா. ஆ மாமா ப்ளீஸ் கொஞ்சம் எழுந்துறீங்களே. ஹலோ, உங்களை தான். நல்லா கொரட்டை விட்டு அடிச்சு தூங்குறாரு உங்கள் அப்பா. எழுந்துறீங்களே.
என்னம்மா நடு ராத்திரில எழுந்துரு எழுந்துருன்ட்டு என்ன ஆர்த்தி?
அட எழுந்துறீங்கண்ணா, ஒரு நிமிஷம் மட்டும் எழுந்துறீங்க. இரு, உங்கள் டேடியை எழுப்பி விட்டு தொட்டியில் கொண்டு வந்து இங்கே போட சொல்லுவோம். அதில் எதை ஒன்று ஆட்டி விட்டு பார்ப்போம். அப்போ வந்து தூங்குறியா என்னன்னு. அப்பாவும் தூங்கலை, அவ்வளோதான் பார்த்துக்க.
என்ன ஆர்த்தி?
ஏங்க ப்ளீஸ் கொஞ்சம் எழுந்துறீங்க, எழுந்துறீங்க சொல்கிறேன். தொட்டில் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து இங்கே போடுங்களே. நைட்டு 1 மணி ஆகுதுங்க. இப்போ பார்த்தா அழுதுட்டுருக்கான். எழுந்து சரின்னு எடுத்து தூக்கி கையில் வச்சுருக்கோம், அமைதியாக இருக்கான். இதெல்லாம் இவளுக்கே ஓவரா இல்லையாங்க? சப்பா எனக்கே நானே ஒரு தூங்க மூஞ்சி, செம்மையாக தூக்கம் வருது. இவ வேற வச்சு செய்கிறா. ப்ளீஸுங்க அவங்க பொண்ணுகிட்ட சொல்லுங்க.
ஏன் ஆர்த்தி சும்மா இப்போ எழுந்திருச்சே ஆகணுமா? செம்மையா தூக்கம் வருது, இப்போ போய் எழுப்பிட்டு இருக்க. திருப்பி எழுந்துட்டா தூங்குறது கஷ்டம்.
சோயோ.
எங்க நான் மட்டும் முழிச்சிருக்கேனே, அது உங்க கண்ணுக்கு தெரியலையா?
சரி சரி இரு. என்ன ரெண்டு பேருக்கும் இப்ப என்ன சொல்லு?
வெளியில தொட்டில் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து இங்கே போடுங்களேன். அது கூட உங்களால் முடியாதா? ஷோ, நைட்டு 11 வரை மணி வரைக்கும் முழிச்சிருந்துச்சா, அப்புறம் ஒரு 1 ஹவர் தூங்கியிருப்பேன்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. திருப்பி ஃபஸ்ட்லேருந்து எழ ஆரம்பிச்சிருச்சு. தூங்கவே இல்லைங்க. கையில் தூக்கி வச்சுட்டு சிரிப்பை பாருங்க. அதுக்கு முன்னாடி தூக்க மாட்டேன் அப்படின்னு ஒரே அழுக. இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா என்னங்க பண்ணுறது?
ஆர்த்தி, குழந்தைங்கன்னா அப்படிதான், நைட் டைம்ல சரியா தூங்காதுங்க. என்ன பண்றது, முழிச்சிட்டு பார்த்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. நீ தூங்குறியா? என்கிட்ட தரியா?
இல்லை, நீங்களும் பாவம் தானே. தொட்டில் மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுங்க என்கிட்ட, நான் தொட்டிலில் போட்டுட்டு அப்புறம் பார்க்குறேன்.
சரி ஓகே.
பாவம் இவரும் நல்லா தூங்குற மனுஷன், அவரை எதுக்கு நம்ம உட்கார வச்சுக்கிட்டு நாமளே பார்த்துக்கிடலாம். என்ன பாப்பா தூங்கலாம்ல? அம்மா அப்பா பார்த்தா உனக்கு பாவமாக தெரிலையா? இந்த டைம்லலாம் இப்படி முழிச்சிட்டு ஜாலியாக படுத்திருக்க. நாங்கள் நல்லா ஹாயாக தூங்குற டைமு, நீ ஹாயாக சிரிச்சிட்டு இருக்க. என்னடி இது? கொஞ்சம் இதெல்லாம் புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்குது, வேறு வழி இல்லை, பழகி தான் ஆகணும். அப்படி தானே? பழகிடுவோம். சீக்கிரம் வாங்குங்க பாப்பா. அம்மா ஒன்று தொட்டிலில் போட போகிறேன். அழகா சமத்தா ஆட்டி விடுவேன், தூங்கிடணும் சரியா? இனிமேல் மார்னிங் தான் எழுந்திருக்கணும், ஓகேவா? அதுக்கிடையில் அவரா அவரான்னு கத்துனா அப்புறம் அம்மா திட்டிடுவேன் சரியா? என்னடா திட்டிடுவேன்னு சொன்னதும் பார்க்குறியா? சரி சரி சாரி, அப்படியெல்லாம் உன்னை திட்டுவேனா அம்மா? அதெல்லாம் திட்ட மாட்டேன், ஓகே? அழகாக பார்த்துப்பேன். பாவம் அஞ்சு இப்படி தானே பார்த்துருந்துருப்பாங்க 10 நாளாக. அவங்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி ஃபீலிங்காக இருக்கும்ல. என்னடா குழந்தை இப்படி மிஸ் பண்ணிட்டோம்னு நினச்சிட்டு போகாது பார்ப்பாங்கல்ல. தப்பு தான் பண்ணியிருக்கோம், ஆனாலும் சரி ஓகே.
ஓகேவா? எங்கன்னா கரெக்டா இருக்கா? இல்ல அந்த சைடு போடவா? ஆத்தி கொஞ்சம் பார்த்து சொல்லு, இந்த இடத்துல போடவா இல்ல அந்த சைடு போடவான்னு பார்த்து சொன்னீங்கன்னா கரெக்டா போட்டுருவேன்.
இல்லை இல்லை வேணாம், இப்படியே இருக்கட்டும் விடுங்க. எந்த பக்கமும் நீங்கள் திருப்பி போட வேணாங்க.
போடணும்னா சொல்லு, தள்ளி கூட அப்படி போட்டுருவோம். இப்படியே போட்டு இப்படியே பெட்ல படுத்துட்டு கூட ஆட்டிடலாம் நாம. போடு போடு, நானே ஆட்டி விடுறேன்.
குட்டிப்பிள்ள நடி போய் படுத்துக்கிறியா? உன் அப்பாட்டி விடுறாரா? சரி ஓகே படு வா. ஏங்க தொட்டியில் எப்படிங்க போடுறது? தொப்புன்னு கீழே போட்டேன்னா நான் பயமாக இருக்கே. தொட்டியில் ரெண்டு பக்கம் விரித்து வச்சுக்கிறீங்க, நடுவில் போட்டுறேன். என் அக்கா பொண்ணு போட்டிருக்கேன், இருந்தாலும் புதுசாக இருக்குது, ரொம்ப நாள் ஆச்சுல்ல.
சப்பா, தொட்டில எப்படி போடுறேன்னு கூட தெரியாம இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காளே, இவ்வளோ வச்சு நான் என்ன பண்ண போறேன்னு தெரில. சரி கொண்டு வா, இந்தா போடு, இப்போவாது போடு. ஏய், போடுறேன்னு பேர்ல கீழே கீழே போட்டு தொலைச்சிடாதடி, பாவம் பிள்ளை.
அப்படியெல்லாம் போட மாட்டேன், லூஸா நீங்கள்?
சரி சரி போடு, தூங்க வைப்போம். மணி வேற ஆயிடுச்சு, பாவம் நீயும் முழிச்சிட்டே ரொம்ப நேரம் உட்காந்துருக்கியா?
அடேங்க 1 ஹவர் தூங்கியிருப்பேன். 12 மணிக்கு எழுந்துட்டா. 12 மணிலேருந்து இப்போ 1 மணி ஆகுது. 1 மணி வரையும் உட்காந்துட்டே தாங்க இருக்கேன்.
சின்ன குழந்தைங்கள்ல நைட்ல இப்படி தான் எழும்புவாங்க. சரி சரி போடு, பார்க்கறத பாரு.
அப்படியே அவங்க அப்பா தான், அப்படி அப்பா மாதிரியே பார்த்துட்டு இருக்கு பாரு நல்லா. சரி படுத்துக்கோ தங்கம். எங்க ஆட்டி விடுறீங்களா?
ஆ இரு இரு, நானே ஆட்டி விடுறேன்.
ஏதாவது பாட்டு பாடணுங்க, ரே ரே ரேன்னு.
ஆயே எனக்கு ரேரே பாட்டெல்லாம் தெரியாது, ஏதாவது சினிமா பாட்டுன்னா பாடுவேன்.
சினிமா பாட்டா? எங்க பாடுங்க பாப்பா.
எஞ்சாமி தந்தானே எனக்கு எஞ்சாமி தந்தானே, எனக்கும் தந்தானே அதையே உனக்கும் தந்தானே. எப்படி நம்ம பாட்டு?
பரவாயில்ல, இதுவும் நல்லா தான் இருக்கு.
ஆ தாயே, எனக்கு தெரிஞ்ச பாட்டு இதுதான். இதே மாதிரி பாட்டை கண்டினியூ பண்ணிடுவோம், பிள்ளைக்கு பிடிச்சு போயிடும். சரியா படவா? ஓகேவா? நல்லா இருக்கா?
ம் சூப்பர் தான், பாடுங்க பாடுங்க. நேற்று நைட்டு இந்த டைமில் என் குழந்தை என்கிட்ட இருந்தா, நான் அதை வச்சு நான் அழகாக கொஞ்சிட்டு படுத்திருந்தேன். இப்போ என் குழந்தை என்கிட்ட இல்லை. கடவுளை ஏன் இப்படிலாம் சோதிக்கிற? என் குழந்தை எதுக்கு என்கிட்ட இருந்து பிரிச்ச கடவுளே? இன்னைக்கு நைட் ஃபுல்லாக அதே யோசனையாக தான் எனக்கு இருக்குது. இன்னைக்கு என் குழந்தை யோசனையாக தான் இருக்குது. நேற்று என்ன பண்ணும் அப்படின்ட்டு அந்த திங்கிங் தான் ஓடிட்டுருக்கு. கடவுள் பிரிக்கல, நான் தான் பிரிச்சுட்டேன், நான் தான் கொடுத்துட்டேன். என் மேலே தானே தப்பு, கடவுள் மேலே நான் ஏன் தப்பு சொல்லணும்?
அதுதான் கரெக்டாக சொல்றியே, ஓ மேலே தான் தப்பு அப்படின்னு. அப்புறம் என்ன அஞ்சு, படுத்து தூங்கு. இனிமே யோசிச்சு ஒன்றும் ஆக போறதில்ல. நான் மட்டும் தூங்கிட்டு இருக்கேன்னு நினைக்காத, நானும் தூங்கலை தான். நீ அழுகிறதெல்லாம் கேட்குது, நீ எழுந்தே உட்காந்துருக்க, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். சரியா? இதுக்கு தான் சொன்னேன், கேட்டியா? நான் ஏதாவது அதை பற்றி பேச ஆரம்பிச்சா நீ நான் உன்கிட்ட சண்டை போடுற மாதிரி நீ நினப்ப. சரி ஓகே, எனக்கு எதுக்கு வம்பு, பரவாயில்ல. சரி பாடு, திரும்ப அதை யோசிச்சு உனக்கு தான் உடம்புக்கு எடுத்துக்காத. குழந்தை சேஃபாக தான் இங்கே இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு நல்லா பார்த்துக்கும்னு நினைக்கிறேன். நீ தூங்கு, ரெஸ்ட் எடு.
முழிச்சிட்டு தான் இருக்கீங்களா?
ஆமாம், இப்படி அழுதுட்டு உட்காந்துருக்க, நான் மட்டும் என்ன தூங்கவா முடியும்?
சாரிங்க, நான் உட்காந்து அழுது உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். என்னால் தூங்க முடியலங்க, அதான் எழுந்து உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டேன். சாரி.
பரவாயில்ல பரவாயில்ல.
இல்லை உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டேனோ? Very very sorry. தூங்குங்க நீங்கள்.
நீயும் தூங்கு அஞ்சு, நீயும் தூங்கினா தானே நான் தூங்க முடியும். திரும்ப திரும்ப யோசிக்காத, கொடுத்தது கொடுத்தாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி திரும்பி உன்கிட்ட வரும்னு நினைக்காத, அவ்வளோதான், கொடுக்க மாட்டாங்க.
ஆமாம்ல, திரும்பி என் குழந்தைங்கிட்ட வர மாட்டா, கொடுக்க மாட்டாங்க.
மறுபடியுமா சொல்றேன், கேட்கவே மாட்டியா? திரும்ப திரும்ப அழுது உன்னோட உடம்ப நீ வீணாக்காத, தூங்கு.
எப்படிங்க நான் தூங்குறது? தூக்கம் வந்தால் தானே தூங்க முடியும். சத்தியமாக தூக்கங்கிறதே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி நான் தூங்குறது? ஷோ கடவுளே, எப்போ திரும்ப என்னோட குழந்தைய நான் பார்க்க போகிறேன்னு தெரியல. எப்படி நான் பார்க்க போகிறேன்னு தெரில, எப்போ நான் பார்க்க போகிறேன்னு தெரியல. பார்ப்போம்.